Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளாக டேஸ்ட்டாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப சுலபமாக ஒரு சட்னி செய்யலாம். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இது கூட வெங்காயம் நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து ரெண்டுமே சேர்த்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெங்காயம் இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு பற்கள் வந்து ஒரு 7லேருந்து 7-8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வந்து வெங்காய தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா இந்த தோல்லாம் உறிஞ்சி வர அளவுக்கு தக்காளி நல்லா மசிச்சு வரணும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நமக்கு அப்போ அந்த சட்னி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே காஞ்ச மிளகாய் காரத்திற்கேற்ப ஒரு 10 மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவு நல்லா வதங்கி வந்திருக்குன்ட்டு. இந்த பொருள் எதுவுமே வந்து அடிப்பிடிச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுங்க. எண்ணெயிலே வதங்கினா சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். அதிலே வதக்கணும்னு அவசியம் இல்லை. 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அந்த வதக்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி வந்தாச்சு. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பரான சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் வந்திருக்கு. நாம் சட்னி திக்காக வேணும்னாலும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிச்சிட்டு வந்துடலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சட்னியை மாற்றிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி தான் செஞ்சுருக்கோம். அதனால் மறுபடியும் ஆன் பண்ண வேண்டாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு சட்னியை அரைச்ச சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மிக்சி ஜாரு கொஞ்சம் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நமக்கு சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவே 2 இட்லி கூடவே இறங்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.